சைவ சமயத்தின் தலைமை பீடமாக விளங்குகின்றது திருவாரூர் தியாகராஜசுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு மேலும் சிறப்பு சேர்ப்பது கமலாலய திருக்குளம். முசுகுந்த சக்கரவர்த்திக்காக பூவுலகம் வந்த தியாகராஜரை தரிசிக்க ஆவல் கொண்டாள் தேவி சக்தி. அதனால் திருவாரூருக்கு வந்தவள் இந்த குளத்தை உருவாக்கி குளக்கரையில் பர்ணசாலை அமைத்து வழிபட்டாள் என்று சொல்கின்றன புராணங்கள். திருவாரூர் தியாகராஜசுவாமி திருக்கோவிலின் மேற்கு திசையில் அமைந்துள்ளது கமலாலயம் என்ற இந்த திருக்குளம். கோவில் ஐந்து வேலி, குளம் ஐந்து வேலி என்னும் வாக்குக்கிணங்க திருவாரூர் கோவிலின் பிரம்மாண்டத்துக்கு இணையாக திகழ்கிறது கமலாலயம். காசியின் கங்கையை விடவும் மேலான புண்ணியம் தரவல்லது இந்த தீர்த்த குளம். காசி கங்கை தீரத்தில் 63 தீர்த்த கட்டங்களே உள்ளன. ஆனால் திருவாரூர் கமலாலயத்தில் 64 தீர்த்த கட்டங்கள் உள்ளன. கமலாலய திருக்குளத்திற்கு ஓடம்போக்கி ஆற்றிலிருந்து தண்ணீர் வருகிறது. கனமழை பெய்து இந்த திருக்குளம் நிரம்பிவிட்டால் அதிகப்படியான நீரை வெளியேற்ற வடக்கு கரையில் ஒரு வடிகால் உள்ளது. இந்த வடிகாலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ள திருக்கோவிலிலிருந்து அருள்பாலிக்கிறாள் வடிகால் மகாகாளி அம்மன். இந்த அம்மனின் வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் பாலமுருகனும் அருள்பாலிக்கின்றனர். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மகாகாளியம்மனை வழிபட்டால் நமது கஷ்டங்கள் எல்லாம் வடிந்து நமக்கு நன்மை கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
கற்பூர நாயகியே கனகவல்லி, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, போர்க்கோயில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வலிய வேண்டும். நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வலிய வேண்டும்.